ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொன்னாலே ஆவணி 16ஆம் தேதி முதல் புரட்டாசி 14th 14ஆம் தேதி வரைக்கும் மொத்தம் 30 நாட்கள் உள்ளடக்கியது. இந்த 30 நாளும் இந்த ஒரு மாதத்துக்கு கிரகங்கள், செப்டம்பர் மாத கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். 7/9/2025 பௌர்ணமி திதி, 21/9/2025 அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு எப்பொழுதும் முழு மூச்சாக அமைகிறது என்று சொன்னால் மிகையாகாது. மீன ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. மீன ராசி காலபுருஷனுக்கு 12வது ராசி. இந்த செப்டம்பர் மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது. ராசிநாதன் ராசிக்கும் 10ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்று 4ஆம் இடத்தில் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது சூப்பர். அப்போது 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், ஒரு வளர்ச்சி பெறுகிறது, தன்னிறைவு பெறுகிறது, ஃபுல்ஃபில் ஆகுதுன்னு சொல்கிறோம். அப்போது இந்த மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி சென்று கொண்டிருந்தாலும் நீங்கள் இதை பற்றி ஏழரை சனி அவருடைய வேலையை அவர் செய்வார் சனி பகவான். பட் உங்கள் ராசிநாதன் அற்புதமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய தருணமாகத்தான் இது விளங்குகிறது. பாருங்கள், அவர் 10ஆம் இடத்தை பார்க்குறார், அற்புதம். 12ஆம் இடத்தை பார்க்குறார், அங்கே ராகு வேறு இருக்கார். ஸோ இப்படி உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த செப்டம்பர் மாதம் விளங்கப் போகிறது.
ராசிநாதன் குரு 4இல் இருப்பதால் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க, திருப்திகரமாக படிக்கக்கூடிய ஒரு நிலை. அசையா சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் வீடு கடை இதெல்லாம் சொல்கிறது. அசையும் சொத்துக்கள் வண்டி வாகனங்கள், இதனாலேயும் அனுகூலம் பெறக்கூடிய அதனால் நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் இதுக்கு 7க்குடைய புதன் 6ஆம் இடத்துல 10 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல உச்சமடைகிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னா ஆதாயம் கிடைக்கும். உறவினர்களால் நல்லது நடக்கும். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் உண்டு. இதையும் தாண்டி உங்களை பொறுத்தவரையிலையும் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த கூட்டாளிகளாலும் நன்மைகள் நடந்து கூட்டு தொழில் சிறந்து விளங்க போகிறது அப்படின்னு சொன்னால் மிகையாக. இதில் 1க்குடையவன் குரு 4ல் இருக்கார். 5க்குடையவன் தான் சந்திரன். அவர் 2.25 நாள் ஒரு கட்டத்தில் இருப்பாருங்க ஒரு ராசியில். அதுக்கப்புறம் 9க்குடைய செவ்வாய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து எங்கே அதிகபட்சமாக இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கன்னியில் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இது மைனஸ் தான், செவ்வாயை பொறுத்தவரையிலையும் மைனஸ் தான். ஆனால் குரு ஒன்றே உங்களுக்கு பிரதானமாக இருக்கிறார். ராகு 12இல் இருந்து குரு பார்வை பெறுகிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செப்டம்பர் மாத கிரகங்களை பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு ஏழரை சனி நடந்தாலும் ஓரளவுக்கு தொழில் ரீதியாக ஒரு மாறுதல்கள் ஏற்பட்டு ஒரு சிலர் இடத்த மாற்றுவீங்க. அதாவது தொழில் 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன், அவங்க காலி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா காலி பண்ணிவிட்டு நீங்கள் வேறு இடத்துல பார்க்கணுமே அப்படின்னு வருத்தப்படுவீங்க. அப்புறம் வேறு இடம் போய் உங்களுக்கு நல்லதாக கிடைக்கும். அஃப்கோர்ஸ் வாடகை அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு அங்கே இன்னும் அதிகமாக சம்பாத்தியம் பெறலாம்ல அப்படிங்கிற ஒரு நிலை. நல்ல எது நடந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. இந்த 19 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் இந்த ஏழரை சனி கொஞ்சம் பிரச்சனையை பண்ணுங்க, மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லதே நடக்கும், ஒன்றும் பயப்படாதீங்க. டெஃபினட்டாக வந்து நல்லது நடப்பதற்கான சாத்திய கூறுகள் இருக்கின்றன. கிரகங்களுடைய அமைப்பு அப்படி சொல்கிறது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக கைகூடும்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சிலர் இடம் மாறுதல் வரும், கண்டிப்பாக மாறலாம், ஒன்றும் குறை கிடையாது. இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், விட்டு கொடுத்து போங்க. எடுக்கிற காரியம் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு தோக்கும், அதுக்கப்புறம் அடுத்த அட்டம்ப்ட்டு ஜெயிக்கும். எடுத்தோடனே முதல்ல ஜெயிச்சுட்டா அப்புறம் கடவுள் ஏதுங்க நம்ம அப்படிங்கிற ஒரு நிலை இல்லையா? அதனால் அது மட்டும் இல்லை, இந்த பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிலையை வேலை பார்க்கக்கூடியவர்கள், நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி இந்த ஃபோன் கால்ஸ் வச்சு தொழில் பண்ணக்கூடியவர்கள், மொபைல் இதுவில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அதான் நடமாடும் வண்டிகளில் வச்சு காய்கறி பழங்கள் இதெல்லாம் விற்கிறாங்க இல்லையா, அவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். வியாபாரம் ஆகும், பட் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை, எச்சரிக்கை தேவை. மற்றபடி வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, நிச்சயமாக போகலாம். ஏன்னா 12ல் ராகு இருந்தால் அவங்கள வெளிநாடு அனுப்பி வச்சுருவார். அதுவும் குரு பார்க்குறார், டெஃபினட்டாக பாசிட்டிவ் எனர்ஜி is there. நிச்சயமாக வந்து எதையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். வெளிநாடு போய் சம்பாத்தியம் பண்ணலாம், மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 2 கூடிய செவ்வாய் 8ல் போய் உட்காந்துருக்கார். ஸோ குடும்ப உறுப்பினர்கள், வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், குடும்பத்தில் ஏதாவது சில பிரச்சனைகள், டிஸ்பியூட்டு, ஏதாவது ஒன்று பிரச்சனை, யாராவது ஒருத்தர் பிரச்சனை பண்ணுவாங்க, நண்பர்களா, உறவினர்களா, இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களா, ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணி அதுக்கப்புறம் அது ரெக்டிஃபிகேஷன் ஆகும். அப்பாடா அது நல்லபடியாக முடிஞ்சிச்சுப்பா, அந்த பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை குரு பகவான் ஏற்றுக்கிட்டு நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லணும். ஆனால் எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ நிச்சயமாக ஏற்பட வாய்ப்புகள் இல்லை, பயப்பட வேண்டாம். தொழிலில் வளர்ச்சி ஏற்பட போகிறது. நீங்கள் வந்து எந்த ஒரு தொழில் பண்ணாலும் சரி, இப்படி கையை மாற்றி ஒரு பொருளை விற்றாலும் சரி, இல்லை கடைகண்ணி வச்சு விற்றாலும் சரி, இல்லை பிளாட்ஃபாரத்தில் உட்காந்து நீங்கள் தெருவோர கடைகளில் உட்காந்து வியாபாரம் பண்ணாலும் சரி, வியாபாரம் வியாபாரம் தான், கண்டிப்பாக நல்ல லாபத்தை பெற்றுத்தரும் அனுகூலமான ஒரு மாதம். தொழிலில் வளர்ச்சியை பார்க்கலாம். உத்தியோகம் பார்க்குறாங்க, நாங்கள் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறோம், இல்லை ப்ரைவேட்டில் வேலை பார்க்குறோம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வளர்ச்சி உண்டு, ஆரோக்கியம் உண்டு, சந்தோஷம் உண்டு அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு அது ஓகே ஆகும். இல்லை டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணக்கூடியவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சி அதில் ஒரு சந்தோஷத்தை எதிர்பார்க்கக்கூடிய தருணம் இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கக்கூடிய, அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். முதல் ஆட்சி பெறுகிறார் சூரியன், அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல சூரியன் வந்துடுறார். இருந்த போதிலும் அது 15 நாள் கண்ணில் இருக்கார், எந்த குறையும் கிடையாது. அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான காலகட்டம், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்குறீங்க. அதுவும் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நேரம். துணி வியாபாரம், நகை வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த லக்ன ராசியில் சனி இருக்கிறதால சில நேரம் டென்ஷனாக இருப்பீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு பிடிமானத்தை உங்களால் எதையும் ஒரு இது பண்ண முடியாது, அனலைஸ் பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் அப்படியே இருப்பீங்க. இருந்த போதிலும் உங்களுக்கு குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் எந்த ஒரு பயமும் இல்லைங்க. நிச்சயமாக நீங்கள் தோக்க போகிறதில்லை, ஜெயிப்பதற்கான ஒரு அமைப்பு இருக்க வழியே தோப்பதற்கான ஒரு நிலை நிச்சயமாக இல்லை. ஆனாலும் கூட கொஞ்சம் இடர்பாடுகள், இன்னல்கள் வரலாம். எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. ஏன்னா குடும்ப ரீதியாக, உறவினர்கள் ரீதியாக, நண்பர்கள் ரீதியாக கூட சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆறுக்குடையவன் ஏழுக்கு வந்துட்டாருன்னு சொன்னாலே தேவையில்லாத சில பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க நண்பர்களோ இல்லை உறவினர்களோ கூட. அதனால் எச்சரிக்கை தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு பாக்கிய குறைவு ஏற்படுவதால் உங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிக்கிங்க. மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றும் அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். புதன் உச்சமாக இருக்கிறார், அவர் 16 நாள் உச்சமடைகிறார். அப்போது அந்த கடைசி செப்டம்பர் 15 தேதிக்கு பிறகு புதனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. அற்புதமாக சாதிக்க போகிறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தொழில் வளர்ச்சி இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக இருக்குங்க. தொழில் வளர்ச்சி இருந்தால் வருமானம் வரத்தாங்க வரும். ஆனால் குடும்பத்தில் உறவினர்களாலோ மற்ற வீட்டிற்கு வரக்கூடிய நண்பர்களாலோ குடும்ப உறுப்பினர்களாலோ சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பொறுமை காத்து அதை சரி செய்து கொள்வது உங்கள் கடமையாகிறது. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டியது பட்டீஸ்வரம் விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். மற்றபடி ஈஸ்வரனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இந்த மீன ராசிக்கு 24, 25, 26 சந்திராஷ்டம நாள் வருதுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.